ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற கருத்துக்கு நிறைய பேர் முரண்பாடான கருத்து சொல்லலாம். பட் என் மனசில் ஸ்ட்ராங்காக என்ன தோணுதோ அதை தான் நான் ஒரு ரிவ்யூவராக எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியும். அதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இது முன்னாடியே என்கிட்ட டவுட் இருந்துச்சு, ஆனால் அதுக்கு சரியான கிளிப்பிங்ஸ் இல்லாதனால நான் அதை பற்றி போடலை. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். முத்துக்குமரன், விஜய் விஷால், அருண் 3 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜய் விஷால் வந்து கொஞ்சம் மணி பாக்ஸ் எடுக்கிற பிளானுக்கு முன்னாடியே போயிட்டார். அப்போவே வந்து அருண் அதை வேண்டான்னு சொல்லி தட்டி விட்டார். சரி, நானும் ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் தான் தட்டி விடுறாருன்னு சொல்லி நானும் அதை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கும் அதே பற்றி பேசியிருக்காங்க போல இருக்குது. அப்போ முத்துக்குமரன் சொல்லிட்டு இருக்காரு, அடுத்த வாரம் வந்து ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் வச்சு தான் விளையாடணும், அது ஈஸி தான். அதுக்கு அடுத்த வாரம் தான் நம்மளோட சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரென்த்தை வச்சு விளையாடுவாங்க. பெட்டி எடுக்கவே வேணான்னு இருக்கிறவனை எடுக்க வைப்பாங்க, எடுக்கணும்னு பிளானோடு இருக்கிறவனை எடுக்க வேணான்னு வைப்பாங்க, இப்படி மாற்றி மாற்றி நம்மளை போட்டு குழப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. அதுக்கு வந்துட்டு அருண் சொல்கிறாரு, நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம வந்து நல்லா விளையாடணும், நெக்ஸ்ட் வீக் தான் நமக்கு இருக்கிற பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, அதுக்கப்புறம் மணி பாக்ஸு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஷால் கிட்ட அருண் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நீ ஒரு 10 லட்ச ரூபா எடுத்துகிட்டு நீ போயிடலாம், போனதுக்கப்புறமா நீ விஜய் டிவி கிட்ட வந்துட்டு விஷயம் நான் 10 லட்ச ரூபா எடுத்துகிட்டு போய் நீ அதை செலவு பண்ணி தீர்த்துருவ, நான் உங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபா தரேன், மக்கள் ஒரு ராத்திரி 8:30க்கு பார்க்குற ஷோவில் நீங்கள் என்னை ஃப்ரண்ட்டில் காட்டுங்க, என்னை நீங்கள் மெயின் ஆளாக காட்டுங்க, பரபரப்பாக பார்க்குற ஷோவில் என்னை காட்டுங்கன்னா கண்டிப்பாக உன்னை காட்ட மாட்டாங்க, உனக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி திரும்ப வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஷால் கிட்ட அருண் சொல்கிறாரு. எனக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தெரியுது விஜய் விஷால் பணப்பெட்டி எடுக்கக்கூடாதுன்னு அருண் சொல்கிறாரு. இது வந்து பியூர் ஃப்ரெண்ட்ஷிப்பில் சொல்கிற மாதிரி எனக்கு தெரியலை. ஏன்னா விஜய் விஷால் இப்போவே அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுது டைட்டில் கண்டெண்டர்ஸுங்கிறது மெயினாக வந்துட்டு முத்து, சௌந்தர்யா, ஜாக்லின், அப்புறம் மஞ்சரி, தீபக், அப்புறம் அருண், இவங்கெல்லாம் தான் மெயின் கண்டெண்டர்ஸாக வராங்கங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியுது. நான் இந்த இடத்துல விஜய் விஷாலை குறைச்சி சொல்லலை, பட் அவருக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவுன்னு தெரியும். அண்ட் ஆல்சோ அவர் பயங்கர லோனில் இருக்கிற லோன் அடைக்கிறதுக்கு ரொம்ப மணி ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவர் வந்து பெட்டி எடுக்கணும்னு அவர் முன்னாடியே ஆசையை சொல்லியிருக்காரு. இதை வந்து அருண் வேணான்னு சொல்கிறாரு. அதை வந்துட்டு உடனே 10 லட்ச ரூபாய் இப்படி சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணுறாரு. அப்போ இந்த பக்கம் இருந்துட்டு முத்துக்குமரன் உடனே என்ன சொல்கிறாருன்னா, அது அருண் பின்னாடி வேறு காரணம் இருக்கும், ஒரு ஒருத்தர் பின்னாடி வேற ஒரு காரணம் இருக்கும், அதையும் நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது இன்டைரக்டாக முத்துக்குமரன் என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு தேவை இருக்குது, உனக்கு உண்மையிலே பண தேவை இருக்குன்னா நீ எடுத்துக்கோ பொழைச்சிக்கோங்கிறத சொல்கிறாரு. என்னால் அந்த இடத்துல முத்துக்குமரனோட நல்ல மனசை தான் பார்க்க முடிஞ்சுது. இது நான் முத்துக்குமரனை வந்து ஒரு பிளேயராக எனக்கு பிடிக்குங்கிறதுக்காக சொல்லலை, என் மனசில் அதை பார்க்கவும் என்ன தோணுச்சோ அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ அவர் வந்து அப்படி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, அந்த வாரம் நம்மளை சைக்கலாஜிக்கலாக பிக் பாஸ் நம்ம கூட விளையாடுறாரு, நம்ம அது எப்படின்னா ஒருத்தனை போய் பெட்டி எடுக்க போறியான்னு கலாய்க்கலாம், அப்படி நம்ம எப்படி வேணால் என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு அது ஒரு ஜாலி நோட்டில் முடிச்சிடுறாரு. இதுக்கு முன்னாடியே ஒரு வாட்டி வந்து விஜய் விஷால பெட்டி எடுக்க வேணாம்னு அருண் சொன்னார். எனக்கு அது அருண் கிட்ட இருந்து அருண் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
ஏன்னா இதில் நம்ம யாரையுமே வந்து எடுன்னு சொல்லக்கூடாது, எடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அவங்கவுங்க தேவை, அவங்களுக்கு தேவை இருந்தால் எடுக்கிறாங்க, தேவை இல்லைன்னா எடுக்காமல் போகிறாங்க. ஸோ அதை தான் வந்து இன்டெரக்டாக விஜய் விஷாலுக்கு முத்துக்குமரன் அட்வைஸ் பண்ணுறாரு. ஸோ திரும்ப ஒரு தடவை இதை ஸ்ட்ரெஸ் பண்ணி முத்துக்குமரன் வந்து விஜய் விஷால்கிட்ட சொல்ல நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தளவில் யார் உண்மையிலேயே ரொம்ப பண தேவையில் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த பணப்பெட்டி கிடச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.